வீடுகள் மற்றும் வீதிகளில் நிற்கும் ஆடுகளை சூட்சமமான முறையில் சொகுசு காரில் கடத்திய இருவர் உட்பட மூன்று சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் புறநகர் பகுதிகளில் உள்ள ஆடுகள் சொகுசு காரில் ஏற்றிச் செல்லப்பட்டு களவாடப்பட்டு வருவதாக பல்வேறு முறைப்பாடுகள் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தன. அத்துடன் கடந்த 17ஆம் திகதி மாலை சந்தேகத்திற்கிடமான சொகுசு கார் ஒன்று நடமாடுவதாக சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாடுகள் மற்றும் பொதுமக்களின் தகவலுக்கு அமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசாரின் ஆலோசனையின் பிரகாரம் சம்பாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி WAN Nishantha Pradeep குமாரவின் வழிகாட்டலில் ஊழல் ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரியும் பல்வேறு குற்றச் செயல்கள் பிரிவின் பதில் பொறுப்பதிகாரியுமான என் ரியாப்டின் தலைமையிலான குழுவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.